அதாவது என்னதான் ஆற்றுல பிரச்சனைகள் இருந்தாலும் அங்கே சுற்றி இங்கே சுற்றி வந்தால் நமக்கு காசு இல்லை அப்படிங்கிறதுல தான் வந்து எல்லாமே நிற்கும். பணம் இருந்தால் எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி பண பிரச்சனையால் தான் நிறைய பிரச்சனைகள் ஆற்றுலேயும் சரி வெளியிலையும் சரி உண்டாகிறது எல்லாருக்குமே. அதனால ஐஸ்வர்யம் மகாலட்சுமி தேவி ஆற்றுக்கு வந்தால் பணத்தில் குறைவில்லை அப்படின்னு சொல்லுவாள். ரொம்ப நிறைய இல்லாட்டையும் பாலாஜி ஸ்ரீனிவாச பெருமாள் இவருடைய அருள், மகாலட்சுமி அவர் மனசுலேயே உட்காந்துட்டு இருக்கா இல்லையா, அந்த அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சில ஆற்றுலேயே நமக்கு எளிய பொருட்கள் இருக்க பற்றியெல்லாம் இந்த ஏலக்காய், கிராம்பு அந்த மாதிரி பொருட்கள் இதில் வந்துட்டு ஒரு 3, 7, அந்த 5 அந்த மாதிரி ஏலக்காவை எடுத்து நீங்கள் நல்லா வேண்டிண்டு சாமிகிட்ட வச்சுட்டு ஒரு நாள் இல்லை ஒரு 2 நாள் வச்சுட்டு விளக்கேற்றி வைங்கோ. அது ஒரு நாள் ஃபுல்லாக 24 மணி நேரமோ 2 நாளைக்கோ அங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு ரெண்டு அங்கேயே இருக்கட்டும், அதுலேருந்து 2 எடுத்து உங்களுடைய பேக்லேயோ உங்கள் பர்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. பணத்துக்கு குறைவே வராது.